எங்க போட்டான்? வாடா. என்ன
ஆ
ஏண்டா எங்க போட்டான் அந்த லொக்காலிட்டி? லொக்காலிட்டி
பெரிய போராட்டமா போச்சு அவங்க தாலி இல்லாட்டம்.
யார் தாலி? யார் தாலி?
முடியாதுமா.
வா அப்படி. ஏய் வாடா அப்படி. ஏண்டா நான் யாரு? எப்படியா பட்டவோ?
இந்நாட்டு இளவரசி.
டேய் இளவரசி விட்டுப்பா, விட்டுறா அந்த கதையை விட்டுறா.
விட்டுட்டேம்மா. நீ தானே விட்றா விட்றான்ற, நான் விட்டுட்டேன்.
எங்க விட்டுறா?
இளவரசி இளவரசி விட்டுட்டேன்.
எதை வாங்கணும் நீ? நீயே திரி, நீயே உதவாங்க.
ஆளு இல்லையா?
ஏய் நான் யாரு?
சொல்லுமா.
எப்படியா பட்டவோ? நான் எப்படியா குடும்பத்துல பிறந்தவோ?
வசதி பரிசுங்கம்மா. நீ பெரிய பெரிய கோட்டீஸ்வரன்.
வசதி படுத்தவோ? நான் பிச்சைக்காரன் தானே ஒரு நேரத்துல இருந்தேன்.
அப்ப இருந்த இப்ப நல்லா
இப்போ நான் வந்து 3 நாட்டுக்கு இளவரசன்.
3 நாட்டுக்கு இளவரசி.
இளவரசி நானு. என்னை யாருன்னா ஆட்ட முடியுமா?
ஆமா, யாரும் ஆட்ட முடியாது, அசக்க முடியாதுமா,
அசக்க முடியாது. என்ன பேசு, அசக்க முடியாது.
அசக்க முடியாதுமா.
அந்த லொக்காலிட்டி அந்த பாடுக்கிறானே, அந்த பாடு யார் தேவடிய மாட்டா?
தேடியா முண்டாச்சு வாயில் போட்டுக்கால.
யாரு? ஏய் முடுற வாய. அந்த லொக்காலிட்டி ஒருத்தங்கிறானே, என் காலையே கதின்னு கதை. நான் நாய் கூப்பிடு கத்தம், நாய் எனக்கு கூப்பிடு கத்தம்.
ஏ நாயே,
ஏண்டா நான் யாரு? எப்படியா பட்டவோ? 3 நாட்டுக்கு இளவரசி, பரதநாட்டு இளவரசி முக்கியமா நானு.
ஆமாமா, மருத நாட்டு இளவரசி.
காத்து
அமைதி இல்லாத வாழ்க்கை, ஆண்டவர் இல்லாத ஆலயமாக போய்விட்டது நாடு. அமலா என்ற பெண்ணை மணந்து அமைதியான வாழ்க்கை நடத்த வேண்டும், நாட்டு மக்களுக்கு நல்ல ஆட்சி நடத்த வேண்டும் என்று நினைத்து கடைசியாக அவனோ திருநுடைய தங்கை என்று நாட்டை விட்டே வெகு தூரம் வந்துவிட்டேன். அவனையும் பார்க்க முடியவில்லை. தாய் இழந்து நாட்டு மக்களையும் இழந்து வெகு தூரம் வந்து விட்டேனே. ஆட்டுக்கு பக்கம்
யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அதுக்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஒத்துக்கு பக்கம் யாரோ
அமலா
அதை நம்பி இருந்தே மண்ணு தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரே தந்தை யாரு குரம்மா.
எங்கடி இருக்க? ஆண்டவனும் நானும் இங்க அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கும் எனக்கும் இங்க அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனை யாரும் இல்லை, அண்ணன் தங்கை கேளு கொள்ள, அவன் போல் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்க அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கும் எனக்கும் இங்க அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒருவனுக்கு சொந்தமில்லை அம்மா,
ஒரு நதி ஒருவனுக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒருவனுக்கு சொந்தமில்லை அம்மா. ஓட்டை கூரை வீட்டுக்கார சொன்னதெல்லாம் சும்மா.
ஓட்ட கூற வீட்டுக்கார சொன்னதெல்லாம் சும்மா. அதுக்கு பக்கம் அதுக்கு பக்கம் அது துறக்கிற ஒத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அதை நம்பி இருந்த மண்ணு தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரே தந்தையாரு குரம்மா.
அதுக்கு பக்கம் அதுக்கு பக்கம் வாலிபத்தின் கடனை தீர்க்க அப்ப ஒரு தாலி தந்தான், தாலிபத்த கடனை தீர்க்க தாயார் என்னை என்றெடுத்தா.
வாலிபத்தின் கடனத்துக்கு தாலி ஒரு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனத்துக்கு தாயார் என்ன பெற்று போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க அப்ப ஒரு தாலி தந்தான், வாலிபத்த கடனை தீர்க்க தாயார் என்னை என்றெடுத்தா. நம்மை சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு,
நம்ம பூமி ஒரு கணக்கு போடு இருக்கு.
நம்மை சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு. நாளை வாங்குவரனுக்காக இன்று நம்மை சுமக்குது.
நாளை வாழ்ந்து வர வைக்கலாம் என்று நம்மை சுமக்கிறது. அதுக்கு பக்கம் அதுக்கு பக்கம் அந்த துறைக்கிற ஒத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தன்னை அதை நம்பி இருந்த மண்ணு தானாக வளர்ந்த
அதுக்கு பக்கம் அது சுரக்கிற ஒத்துக்கு பக்கம்
அதற்கு தாயாரு தந்தை யாரு?
இந்த நிலையாக மாறிவிட்ட என் வாழ்க்கை இனி எப்போது ஒன்றாக சேரப்போகிறது? போகிறேன். என் நாட்டை எப்படியும் சேர்ந்து பார்க்க வேண்டும், நாட்டு மக்களுக்கு நல்ல ஆதரவு தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கிறேன். ஆனால் ஏழை பெண்ணை மணந்து கைவிட்டு விட்டானே என்று மக்கள் எல்லாம் அசை மாறி பொழிவார்களா? அமலா என்ற பெண்ணை மணந்து என்னே அமலா எங்கடி இருக்கிற அமலா? பாடாத தெம்மாங்கி நான் பாட வந்தேனே, பாட்டோடு சேராத என் சோக சொன்னேனே. பாற விழுந்த சந்தன மாரமாச்சு, மீதி இருந்த நிலம் பொன்னான வயலாச்சு. யாராலத்தான் நடக்குது இது அண்ணாச்சி, சீராகத்தான் புரியுதா கதை அண்ணாச்சி? பாடாத தெம்மாங்கு. முன்னாடி வாழ்க்கை கல்லு பட்ட கண்ணாடி போல, என் பொண்டாட்டி வாழ்க்கை புல்லு மேல பட்டாட போல.
முன்னாடி வாழ்க்கை கல்லு பட்ட கண்ணாடி போல, ஏன் முன்னாடி வாழ்க்கை கல்லு பட்ட கண்ணாடி போல.
முன்னாடி வாழ்க்கை கல்லு பட்ட கண்ணாடி போல, என் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாட போல. கண்ணீரும் இல்லாம தண்ணீரும் இல்லாம தள்ளாடி நின்னேனே நான் தானே. என் சோக தீர்த்திடவா தாய், என் சோக தீர்த்திடவா தாய். ஏ சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை, வந்ததை விட்டு நின்னேனே, என்னைக்கு நீ தந்த நிம்மதி போதும் அம்மா. பாடாத தெம்மாங்கி நான் பாடு
நான் பாட வந்தேனே, நான் பாட வந்தேனே.
புண்ணாகி போன நெஞ்சில ஒரு பூமாலை போட்ட, என் பொன்னான மகளை பல ஒரு பொன்னால கேட்டேன். புண்ணாகி போன நெஞ்சில ஒரு பூமாலை போட்ட, என் பொன்னான மகளை பல ஒரு பொன்னால கேட்டேன். கையெடுத்து தந்தேனே, காவலுக்கு நின்னேனே, கண்ணீர் ஏனம்மா பூமானே.
என் சோக தீர்த்திடவா தாய், என் சோக தீர்த்திடவா தாய். ஏ சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை, வந்ததை விட்டு நின்றேனே, இன்னைக்கு நீ தந்த நிம்மதி போதும் அம்மா. பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோடு சேராத என் சோக சொன்னேனே. பாராது இந்த வித சந்தன மரமாச்சு, மீதி இருந்த நிலம் பொன்னான வயலாச்சு. யாராலதான் நடக்குது இது அண்ணாச்சி, தீராதத்தான் புரியுத அது அண்ணாச்சி. பாடாத தெம்மாங்கு. போகிறேன், காட்டு நாட்டு பாதையை தொடர்ந்து போகிறேன். எங்கே வழி கிடக்கிறது என் நாட்டை அடைந்து பார்க்கிறேன்.
தங்கச்சி, நான் ஒரு ராசி இல்லா ராஜா. என் வாழ்.